Do you see Mister M G R and Vijay? You've joined T V K now.
Yes.
And do you think M G R's legacy will come to T V K, sir?
இருங்க. Okay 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 I I understand, please.
Sir, இப்போ எங்க போயிட்டு இருக்கீங்க? இப்போ என்ன பிரச்சாரம் ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்லை இல்லை, கோவை நான் செல்கிறேன். எங்கள் கிரா- எங்கள் பகுதிக்கு செல்கிறேன். பல்வேறு திருமண நிகழ்ச்சிகள் இருக்கிறது. அதை கலந்து கொண்டு அதற்கு பிறகு ஒன்றாம் தேதி இங்கே திரும்பி வர இருக்கிறேன். எங்களை பொறுத்தவரையிலும் ஒரு கோ- கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது என்டிஏ மூலமாக, என்டிடிவி மூலமாக.
இப்போ நேற்று
எம் இருங்க, சொல்லி இவருக்கு ஒன்று சொல்லி, எம்ஜிஆரை போல விஜயை நீங்கள் பார்க்கிறீர்களா என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. முதல் முதலே இந்த இயக்கத்தை துவங்குகிற போது, புரட்சி தலைவர் துவங்குகிற போது எல்லோரும் சொன்னார்கள், இது திரைப்படத்தை போல நூறு நாட்கள் மட்டும்தான் ஓடும் என்றார்கள். நூறு நாட்கள் தான் ஓடும் என்று சொன்னார்கள். ஆனால் அவருடைய ஆட்சி என்பது அவர் இறுதி வரை அவர் யாராலும் வெல்ல முடியவில்லை. ஒரு வரலாறு படைத்த தலைவர் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற போது வெற்றி பெற்றார். இன்று விஜயை பொறுத்தவரையிலும் புரட்சி தலைவருடைய வழியில் இன்று அவருடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அவர் வாகனத்தை பொறுத்தவரையிலும் புரட்சி தலைவர் பேரறிஞர் அண்ணாவுடைய திருவுருவம் தாங்கிய வாகனத்திலே தான் சென்று கொண்டிருக்கிறார். அவர் எவ்வழியில் சென்றாரோ அவ்வழியில் இவர் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். பயணம் வெற்றி பெறும்.
Will M G R's legacy come to T V K, sir? Will M G R's legacy come to T V K?
Sitharaman சந்திச்சதாகவும் அவங்க புரிதான் நீங்க வந்து இப்போ தவெக இணைந்திருக்காகவும் நேற்று அமைச்சர்கள் சொல்லியிருக்காங்க.
Yes, sir. Yes.
தொடர்ந்து அதிமுக இணைய வாய்ப்பு இருக்கா சார் தவெகல?
Do you see Mister M G R and Vijay? You've joined T V K now.
Yes.
And do you think M G R's legacy will come to T V K, sir?
இருங்க. Okay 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 I I understand, please.
Sir, இப்போ எங்க போயிட்டு இருக்கீங்க? இப்போ என்ன பிரச்சாரம் ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்லை இல்லை, கோவை நான் செல்கிறேன். எங்கள் கிரா- எங்கள் பகுதிக்கு செல்கிறேன். பல்வேறு திருமண நிகழ்ச்சிகள் இருக்கிறது. அதை கலந்து கொண்டு அதற்கு பிறகு ஒன்றாம் தேதி இங்கே திரும்பி வர இருக்கிறேன். எங்களை பொறுத்தவரையிலும் ஒரு கோ- கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது என்டிஏ மூலமாக, என்டிடிவி மூலமாக.
இப்போ நேற்று
எம் இருங்க, சொல்லி இவருக்கு ஒன்று சொல்லி, எம்ஜிஆரை போல விஜயை நீங்கள் பார்க்கிறீர்களா என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. முதல் முதலே இந்த இயக்கத்தை துவங்குகிற போது, புரட்சி தலைவர் துவங்குகிற போது எல்லோரும் சொன்னார்கள், இது திரைப்படத்தை போல நூறு நாட்கள் மட்டும்தான் ஓடும் என்றார்கள். நூறு நாட்கள் தான் ஓடும் என்று சொன்னார்கள். ஆனால் அவருடைய ஆட்சி என்பது அவர் இறுதி வரை அவர் யாராலும் வெல்ல முடியவில்லை. ஒரு வரலாறு படைத்த தலைவர் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற போது வெற்றி பெற்றார். இன்று விஜயை பொறுத்தவரையிலும் புரட்சி தலைவருடைய வழியில் இன்று அவருடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அவர் வாகனத்தை பொறுத்தவரையிலும் புரட்சி தலைவர் பேரறிஞர் அண்ணாவுடைய திருவுருவம் தாங்கிய வாகனத்திலே தான் சென்று கொண்டிருக்கிறார். அவர் எவ்வழியில் சென்றாரோ அவ்வழியில் இவர் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். பயணம் வெற்றி பெறும்.
Will M G R's legacy come to T V K, sir? Will M G R's Legacy come to T V K?
Nirmala Sitharaman சந்திச்சதாகவும் அவங்க குறிதான் நீங்க வந்து இப்பொழுது தவெக இணைந்திருக்காகவும் நேற்று அமைச்சர்கள் சொல்லியிருக்காங்க.
Yes, sir. Yes.
தொடர்ந்து அதிமுக இணைய வாய்ப்பு இருக்கா சார் தவெகல?